ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு weight loss recipe தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் kanji எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தினசரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது போல் கருப்பு கவுனி அரிசி செஞ்சு குடிச்சிட்டு வரும்போது உடம்பு கடகடகடன்னு ரெடியூஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பவுலில் நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை 2லேருந்து 3 முறை நல்லா கழுவிட்டு வந்துட்டு அரிசி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் காலையில் kanji செய்கிறதுக்காக இப்போ நைட்டே ஊற வச்சிடுறேன். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். அடுத்த நாள் காலையில் அரிசி நல்லாவே ஊறி வந்திருக்கு. நல்லா இந்த அளவுக்கு ஊறிச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்து வரும். அரிசியை இப்படி முழுசாக kanji செய்யாமல் மிக்சி ஜாரில் போட்டு ரவா போல் குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நல்லா kanji போல் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரவா போல் இருக்குது. அரிசி ஊற வச்ச தண்ணியை தூக்கி வீச வேண்டாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 7 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கோ அந்த அளவு எடுத்துட்டு மீதி டம்ளருக்கு நான் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியில் அரைச்சி வச்சுருந்த கவுனி அரிசியை போட்டுடலாம். மிக்சி ஜாரில் இருந்து அரிசியை நல்லா வலிச்சு எடுத்து போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. குக்கரில் போடும்போது அப்போ ரொம்ப வலிஞ்சு வர்றது போல் இருக்கும். நான் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு அரிசியை ஒரு 3 விசில் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு அகலமாக பெருசாக இருக்கிற குக்கராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெளியில் வலிஞ்சு வராமல் இருக்கும். அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1.5 டம்ளர் மோர் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பச்சை மிளகா, இது எல்லாமே சேர்த்தி கஞ்சியை நல்லா கலந்துட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னாலுமே தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுக்குங்க. இல்லை மோர் ஊற்றி கூட கலந்துட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், எந்த ஒரு வாசனையும் இருக்காது. நல்ல கடகடன்னு வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான recipe. நல்ல டேஸ்ட்டாகவும் நம்ம சாப்பிட்டு வெயிட்டை ரெடியூஸ் பண்ணலாம். கருப்பு கவுனி அரிசி kanji இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு வீடியோவில் பார்க்கலாம். பை.